Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான அண்ட் சத்தான கோவக்காய் பச்சடி எப்படி செய்யலன்றதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய் பச்சடி செய்கிறதுக்கு கோவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு லெமன் சைஸ் அளவுள்ள புளியை ஊற வச்சுட்டேங்க. இப்போ கோவக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கல் உப்பு கொஞ்சமாக இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கோவக்காயில் ஒரு விழுவிழுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அது போகிறதுக்கும் அப்புறம் வந்து கோவக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இதை செஞ்சுட்டு நீங்கள் கோவக்காய் சமைச்சிங்க, எது சமைச்சாலும் சரி இந்த ப்ராசஸை செஞ்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கோவக்காய் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கடுகு கால் டீஸ்பூன், சோம்பு ரெண்டு பிஞ்ச் அளவு போட்டாலே போதும் வாசத்துக்காண்டி. உளுந்து கொஞ்சமாக போட்டு இது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்தளவு போட்டுக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தில் தான் ஒரு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூடயே சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சடிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. வெண்டைக்காய் பச்சடி இருக்குது, அப்புறம் வந்து மாங்காய் பச்சடி, நிறைய விதமான பச்சடி இருக்குது. இந்த கோவக்காய் பச்சடி வந்து செஞ்சு பாருங்கள், வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழம் இருக்குல்ல, அதை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைய விடணும். நம்ம கோவக்காயில் உப்பு போட்டிருக்கிறனால தக்காளி வெங்காயம் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கோவக்காவை அலசிடுவோம், இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுட்டு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிடும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. காஷ்மீரிக் மிளகாத்தூள் இருந்தது அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கலருக்காண்டி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ காரத்துக்காண்டி தனி மிளகா வத்தல் இருந்துச்சுன்னா அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மசாலாவோட வாசம் பூரா போகணும். அது வரை இந்த எண்ணெயிலேயே நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோவக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. கோவக்காய் நிறையா சத்து இருக்குது, ஆனால் வந்து சாப்பிடவும் பிடிக்கல பார்க்கவும் பிடிக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி பச்சடி வச்சு கொடுத்து பாருங்கள். இது சாதத்தோட போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ உப்பில் ஊற வச்சு.
வச்சுருந்தாலும் அந்த கோவக்காவை ரெண்டு தடவை கழுவிடணுங்க. கழுவுனதுக்கு அடுத்து நம்ம இது கூடயே சேர்த்துக்கணும். அந்த உப்போட கலந்த கோவக்காவை நம்ம தண்ணியில் போட்டு கழுவிலேயே விழுவிழுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த த விழுவிழுப்பு தன்மை போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா கழுவிடுங்க. அப்போ தான் வந்து கோவக்காய் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கோவக்காய் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. டூ செகண்ட்ஸ் மட்டும் கோவக்காவை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விடுங்கங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த புளியை இதோடு சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு இது கூடயே தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு நாலஞ்சு விசில் அடிக்க விடுங்க, குழையவே குழையாது. பாருங்கள், நாலஞ்சு விசில் அடிக்க விட்டோன்னே இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் நல்ல குழைவாக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி நசுக்க விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசமும் சூப்பராக இருக்கும். சூடோட சாதத்துலலாம் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உப்பு பத்தலாட்டினா தூள் உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்கங்க. நான் கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கிட்டேன். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் வாசத்துக்காண்டி போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான கோவக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.